ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பள்ளிமாணவர்களுக்கு அரசாங்கத்துலேருந்து பேங்கில் இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது பே ஸ்கூல்லேயே முதல்ல செஞ்சு பார்த்துருக்காங்க. மாணவர்களோட பெற்றோர்கள் சரியான ஆதாரில் இருக்க ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணாதனாலையும் ஃபோன் எடுத்து ஓடிபி சொல்லாதனாலையும் பேரண்ட்ஸ்கிட்டே அந்த பொறுப்பை வந்து விட்டுட்டாங்க. அதனால் பேரண்ட்ஸு பேங்க்கில் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். போஸ்ட் ஆஃபீஸ்லையா இருந்தாலும் சரி, பேங்க்லையா இருந்தாலும் சரி, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொண்டு போய் அந்த முதல் பேஜை வந்து ஸ்கூலில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதனால என்ன இப்போ முக்கியமான தகவல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நானே இன்றைக்கி போய் என் பையனுக்கும் பொண்ணுக்கும் ஓப்பன் பண்ணேன். பதினோரு வயசு பையனுக்கு வந்து அவன் மேஜர்ன்றனால அவனுக்கு வந்து அவரோட ப்ரூஃபை மட்டும் வச்சு அவருக்கு தனியாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஏழு வயசு என்னோடய பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா, நான் அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் மாதிரி என்னோடதும் என் பொண்ணோடதும் என்னோடய ஆதார் கார்டு, பான் கார்டு, என்னோடய ஃபோட்டோ, இது மாதிரி எல்லாத்தையும் இணைச்சி தான் பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, கோ போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிற பெ பெற்றோர்கள் தாய்மார்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து ஆதாரில் இருக்கிற நம்பரை வந்து வேலிட்டாக இருக்க நம்பராக கொண்டு போங்க. அந்த நம்பர் வேலிட்டு எல்லாம் ஃபுல்லப் பண்ணி கொண்டு போய் அங்கே நின்று அந்த நம்பருக்கு அப்புறம் ஓடிபி வராதுன்றப்ப, இல்லை அந்த நம்பர் வேலையில் இருக்காங்க அவங்களுக்கு அடித்து கேட்கன்றப்ப ஒரு ஆளுக்கு அரை மணி நேரம் ஆகுது. இதனால ரொம்ப தாமதமாகுது. எல்லாருக்கும் எல்லாருக்குமே லேட் ஆகுது, அவருக்கும் சரி நமக்கும் சரி. அதனால தயவு செய்து போகிறவங்க அந்த ஆதாரில் இருக்க நம்பரை கையோடு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வேலை முடியும், மற்றவங்களுக்கும் வேகமாக வேலை நடக்கும், அவங்களும் பேங்க்காரவங்களும் வேலையை வேகமாக முடிச்சு விடுவாங்க. ஒரு நபருக்கு அரை மணி நேரம் ஆகிறனால ரொம்ப லேட் ஆகுது. பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டு நாங்களே சாயந்தரம் நாலு மணிக்கு தான் வரோம். அதனால் தயவு செய்து ஆதாரில் இருக்க நம்பரை வேலிட்டாக இருக்கா அதுவும் கையில் இருக்குன்னு கொண்டு போனீங்கன்னா உங்கள் வேலை ரொம்ப சுலபமாக முடியும். இல்லை அது வேறு எங்கேயோ இருக்குது, அவங்க வேலையில் இருக்காங்க, அவங்களுக்கு அடித்து ஓடிபி கேட்கணும், அப்புறம் மொதல் ஓடிபி போய் ரெண்டாவது ஓடிபி போயின்னு சொல்லி ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. அதனால் தயவு செஞ்சு அந்த நம்பரை கொண்டு போனீங்கன்னா எல்லாருக்கும் வேலை சீக்கிரமாக முடியும். ரொம்ப நன்றி, வணக்கம். கண்டிப்பாக வந்து பதினோரு வயசு பையன்னா நம்ம ஆதார் கார்டு கூட தேவையில்ல, அவங்களோட இதை வச்சு தான் எல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. அதே இது பதினோரு வயசு கீழே பத்து வயசு கீழே இருக்க பிள்ளைகளாக இருந்துச்சுன்னா நம்ம ஆதார் கார்டு வேணும், நம்ம பான் கார்டு வேணும், நம்ம ஃபோட்டோ வேணும், அந்த ஆதாரில் இருக்க நம்பர் எலிஜிபிளாக இருக்கணும், கையில் வச்சுருக்கணும். அப்போ தான் ஓடிபி உடனே வரும், வேலை சீக்கிரமாக முடியும். நன்றி, வணக்கம்.